அதிகாலையில் அன்பருடன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இதோ இந்த காலை வேளையில உங்களை நடத்தும்படியாக, உங்களை பாதுகாக்கும்படியாக, உங்களை உயர்த்தும்படியாக, உங்களுடைய வலது கரத்தை பிடித்து உங்களை திடப்படுத்தும்படியாக வருகிறதான கர்த்தருடைய வார்த்தை சங்கீத புஸ்தகம் ஐந்து பதினொன்றை பார்க்கும் பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது. சங்கீதக்காரன் இப்படியாய் தேவன் மேலே வைத்திருக்கிற ஒரு நம்பிக்கையும் அவர் மீது வைக்கிற அந்த நம்பிக்கையின் நிமித்தமாக கர்த்தர் அவர்களுடைய வாழ்க்கையை எப்படி மாற்றுகிறார் என்பதை குறித்து தான் இங்கே நாம் கவனிக்கிறோம். சங்கீதம் ஐந்து பதினொன்று சொல்லுகிறது, உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கெம்பீரிப்பார்களாக, நீர் அவர்களை காப்பாற்றுவீர், உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மில் களி கூறுவார்களாக. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தரை நம்புகிறவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கர்த்தர் அவங்க வாழ்க்கையில எப்படிப்பட்டதான மகிமையான காரியங்களை அவர் செய்கிறார் என்பதை குறித்து தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரை நம்புகிறவர்கள் வாழ்க்கை சந்தோஷமும், அவங்களுடைய வாழ்க்கையில கம்பீர சத்தமும், அவருடைய வாழ்க்கை பாதுகாப்பாகவும், அவருடைய வாழ்க்கை களி கூறுதலோடு கூட இருக்கும் என்று சொல்லி இப்படிப்பட்டதான நான்கு விதமான மகிமையான காரியங்கள் அவர்கள் வாழ்க்கையில இருக்கும் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிறான். இந்த வார்த்தையை சொல்வதற்கு முன்பாக அவன் சொல்லுகிறார், கர்த்தாவே என் வார்த்தைகளுக்கு செவிகொடும், என் தியானத்தை கவனியும் என்று சொல்லி. இந்த தியானம் என்று சொல்ல போகும்போது யோபு பதினைந்தாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே அங்கே சொல்லப்படுகிறது ஜெப தியானம் என்று சொல்லி. அப்பொழுது அவன் என்ன கேட்கிறான்? நான் ஜெபிக்கும் போது என்னுடைய வார்த்தைகளுக்கு செவிக்கொடும் என்று சொல்லுகிறான். அந்த வார்த்தைகளை அவர் செவி கொடுப்பதற்கு, அவரிடத்தில் சொல்லுவதற்கு சங்கீதக்காரன் காலையிலே எழுந்து தேவ சமூகத்துக்கு நேராக அவன் கடந்து போகிறான். இப்படி காலையிலே எழுந்து அந்த வார்த்தையை பெற்றுக்கொள்ளும்படியாக, அவரிடத்திலே அவன் காரியங்களை சொல்லும்படியாக அவன் ஆயத்தமாய் கடந்து போகும் பொழுது அவனுடைய நம்பிக்கை ஒரு நாளும் வீணா போகாமல் அவனுடைய வாழ்க்கையை சந்தோஷமாகவும் கம்பீரத்தோடு கூடவும் பாதுகாப்பாகவும் களி கூறுதலாகவும் கர்த்தர் மாற்றுகிறார். அதே போலதான் ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தையை கேட்க கேளுங்க, அந்த வார்த்தையை நம்புங்க. அந்த வார்த்தை உங்க வாழ்க்கையில சந்தோஷத்தையும் ஒரு கம்பீர சத்தத்தையும் உங்க வாழ்க்கையை பாதுகாப்பதிலும் உங்க வாழ்க்கையில நல்ல களி கூறுதலையும் அதை கொண்டு வரும். இன்று இப்படிப்பட்ட மகிமையான காரியங்களால கர்த்தர் உங்களை நடத்துவாராக. ஆமென். God bless you.